ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு உன்னுடைய துணை என்ன செய்து வருகிறார் என்று உனக்கு தெரியுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே நன்றாக புரியும். உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலமாக இருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று அனுதினமும் நீ புலம்புகின்றாய். இவ்வுலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நபரின் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ சுய நலத்தோடு தான் இருக்கின்றார்கள். நிச்சயம் இருப்பார்கள் தங்கமே. நீ சுயமாக எடுத்த ஒரு முடிவு கூட உனக்கு சாதகமாக இல்லை என்று நீ வருந்துகின்றாய். இப்போது என் துணையையும் நான் பிரிந்து இருக்கின்றேனே, இது என்னுடைய சுய வாழ்க்கையா என்று நீ குழம்புகின்றாய். நான் யார் யாரோ பேச்சை கேட்டுத்தான் என் துணையை பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டதா என்று உன்னுடைய மனதிற்குள் நீயே கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய உயிரான துணை உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு உன்னிடம் பேசுவது போல் கற்பனையில் பேசிக்கொண்டு இருக்கின்றார். நானும் நீயும் எப்படி வாழ்ந்தோம், எவ்வாறு வாழ்ந்தோம், அந்த வாழ்க்கையில் சந்தோஷம் இருந்தது. இப்பொழுது உன்னை பிரிந்து வந்த நான் சந்தோஷம் இல்லாமல் இருக்கின்றேன். இதற்கு காரணம் நீ மட்டும்தான். நீ என்னை மதிக்கவில்லை, என் மேல் அந்த அளவிற்கு அன்பு காட்டவில்லை. நான் உன்னை திட்டிய போது கூட நீ என்னை திட்டாமல் இருந்த போதும் கூட இருவருக்கும் ஒரு ஒற்றுமை இருந்தது. ஆனால் அந்த ஒற்றுமை இப்போது இல்லாமல் நாம் பிரிந்து விட்டோம். பிரிந்த பிறகுதான் என்னுடைய அருமை உனக்கு புரிகின்றது, உன்னுடைய அருமை எனக்கு தெரிகின்றது. நான் செய்த தவறை எண்ணி எண்ணி வருந்தி கொண்டு இருக்கின்றேன். உன்னுடன் சேர வேண்டும், உன்னுடன் மட்டும்தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கூறி உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு மிகவும் மனம் நொந்து அழுது கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அதை பார்க்க எனக்கே கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் நான் அவரிடம் சென்று உண்மையை எடுத்துரைத்து வந்தேன். நீங்கள் இருவரும் சேரக்கூடிய காலம் வந்துவிட்டது.
எப்பொழுது நீ செய்த தவறை உணர்ந்தாயோ அப்பொழுதே நீ திருந்தி விட்டாய். என் பிள்ளை உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வாள் என்று வாக்கு கூறிவிட்டு வந்துவிட்டேன் தங்கமே. எனக்கு தெரியும், என்னுடைய பிள்ளையின் மனது எப்பொழுதும் ஒரு குழந்தையின் மனம் போலத்தான். அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ். நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.